வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆணின் நட்சத்திரம் புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதம், புனர்பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், பூசம், விசாகம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதம், பூரட்டாதி. ஆணின் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம், விசாகம், மூலம், அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி. இந்த வீடியோவில் 27 ஆண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத பெண் நட்சத்திரங்கள் யாவை என கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.